Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர்கிட்ட தான் ஃபால்ட்டு பார்க்க வந்திருந்தோம். அவங்க வந்து கொஞ்சம் ஸ்பீடு ஸ்லோவாக இருக்குது அப்படின்னாங்க. நாங்கள் இப்போ வந்து இந்த இந்த டஸ்ட்டெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மோடத்தை ரீசெட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா டஸ்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஆப்டிக்கல் இன்புட் வந்து தொடச்சிட்டு போட்டாலே internet நல்லா கனெக்ட் ஆயிரும். ஒரு சில கஸ்டமருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும், கொஞ்சம் சரியாக கவனிக்காம விட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கேபிள் மடங்கி கிடக்கும். இந்த ப்ளூ கலர் கேபிள் போது பார்த்தீங்கன்னா இதான் ஆப்டிக்கல் இன்புட்டு. இதை நாங்கள் க்ளீன் பண்ணி போட்டால் மோஸ்ட்லி சரியாயிரும். நேற்று ஒரு கஸ்டமர் கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அதிகமாக ரேஞ்ச் கிடைக்கக்கூடிய modem இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. அதாவது நம்ம நார்மலாக எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது ஒரு ரேட்டு கம்மியான டூ பாயிண்ட் ஃபோர் ஜிஹெர்ட்ஸ் தான், இதுவே போதும். ஒரு ஆண்ட்ராய்ட் டிவிக்கு கனெக்ட் ஆகிற கூட இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு கூட இது ஓகே, மொபைல் யூசேஜ் இது ஓகே தான். ரேஞ்ச் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா இப்போ நமக்கு தெரிஞ்சு நாங்கள் மார்க்கெட்டில் மோஸ்ட்லி இந்த டூ பாயிண்ட் ஃபோர் ஜிஹெர்ட்ஸ் தான் வாங்குறோம். இது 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 தாண்டினா ஃபைவ் ஜிஹெர்ட்ஸ் தான் வரும். ஃபைவ் ஜிஹெர்ட்ஸுக்கும் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிஹெர்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுக்கு தான் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அதிகமாக டூ பாயிண்ட் ஃபோர் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் எப்படின்னா ஸ்பீடை ஸ்பீடு மீடியமாக இருந்தாலும் ரேஞ்ச் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் கான்செப்ட்டு. இப்போ வந்து நம்ம ரேஞ்சு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரேஞ்சுங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து modem வந்து இந்த ஹாலில் வச்சுருக்கோம். ரூமு பாருங்கள், இது பால்கனி, இது வந்து ஹால், இந்த ரூம் ஹால். இப்போ இங்கே modem வச்சிருக்கறனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாலில் internet நல்லாயிருக்கும், wifi ரேஞ்ச் ஃபுல் கவரேஜ் இருக்கும். அப்புறம் இந்த ரூம் உள்ள நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ரூம் ஓகே, இந்த கிச்சன் ரூம் மாதிரி. இது வந்து இப்போ இப்போ நான் நிற்கிறது வந்து ஒரு யூஸ்டு கார் ஷாப், அவங்க அவங்க ஆஃபீஸில் தான் நிற்கிறேன். இந்த ரூம்லேயும் நல்லாயிருக்கும். அதை விட்டாச்சுன்னா அவங்க ஒர்க் பண்ணுற அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் ப்ளஸ் கிளைண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடம் இது. அப்போ இந்த modem இந்த modem வந்து இங்கே இருக்குன்னா, அந்த இருக்கு பாருங்க, இங்கே இருக்குன்னா இந்த ஹால் இந்த ஏரியாலாம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இங்கே இந்த இந்த கதவெல்லாம் தொ இந்த கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கறதுனால நல்லாயிருக்கும். சப்போஸ் இந்த கதவை அடைச்சா கூட wifi ரேஞ்சில் ஒரு பாயிண்ட் கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த இடம் பூரா ஓப்பன், நல்லா பாருங்கள், இந்த இடம் பூரா ஓப்பன். இப்போ இதை நீங்கள் wifi ல யூஸ் பண்ணுங்க, internet யூஸ் பண்ணீங்கன்னா மேபி அதில் ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்குது. நான் நேரில் உங்களுக்கு கொண்டு போய் காமிச்சிடுறேன். நான் வந்து wifi யூஸ் பண்ணி பார்த்ததுனால சொல்கிறேன். இப்போ நான் இவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும்போதே wifi ரேஞ்ச் வந்து நமக்கு கம்மியாயிரும். இப்போ இந்த டைமில் wifi ரேஞ்ச் வந்து எனக்கு கம்மியாயிரும். internet நல்லா கனெக்ட் ஆகணும்னா இந்த இடத்து வராங்க, இந்த இடத்து வர internet ஸ்பீடு நல்லாயிருக்கும், அதாவது wifi coverage இருக்கும். அப்போ நல்லா பாருங்கள், modem வந்து அந்த ரூம் அங்கே உங்களுக்கு இருட்டாக தெரியும், அங்கே போய் காமிக்கிறேன். modem வந்து நமக்கு எங்கே இருக்குது? modem வந்து இந்த பால்கனி தாண்டி அந்த ஹால்குள்ளே இருக்குது. modem வந்து அந்த ஹாலுக்குள்ளே இருக்குது. நான் காமிச்ச இடம் வந்து அந்த இடம். கிட்டத்தட்ட அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு மீட்டருக்கு உள்ளே வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் கவரேஜ். இதுவும் இந்த ரூம் உள்ள இருக்கிற இந்த ரூம் உள்ள இருக்கிறதுனால தான் internet ஸ்பீடு வந்து அங்கே வர இருக்குது. இதே modem வந்து இப்போ இந்த ஹாலில் இந்த டேபிள் பக்கத்தில் எங்கேயோ இருந்துச்சுன்னா உள்ளேயும் கனெக்ட் ஆகும், அது போக இங்கேயுமே ரேஞ்சு கொஞ்சம் கூடும். அந்த அங்கே ரோடு இருக்கா, அந்த ரோடு வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீ இங்கே modem வச்சிங்கன்னா, இந்த இடத்துல இந்த ஹாலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை எங்கே வரும்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இந்த இடம்னா கொஞ்சம் ரேஞ்சு டிஸ்டன்ஸ் கம்மி தான். ஆனால் செவர்கள் கவர் அது கத கதவுலாம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வந்து ரேஞ்சு கம்மியாயிரும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு two point four gigahertz modem use பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, உங்களுக்கு எங்கே வச்சா உங்களோட ஒர்க்கு பாதிக்காது, அல்ல உங்களுக்கு எங்கே வச்சா உங்களுக்கு யூசேஜ். இப்போ டிவி இருக்குன்னா டிவி பக்கத்தில் வச்சுக்கோங்க, அல்ல அதிகமாக எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. ஒரு சிலவங்க மாடியிலலாம் internet கவரேஜ் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அது வந்து வாய்ப்புகள் கம்மி. இப்போ ஒரு இந்த இப்போ இந்த இடத்துல ஒரு modem வச்சுருக்கீங்க, பின்னாடி ஒரு செவர் இருக்குது, அது வழியாக மேலே ஒரு மாடி இருக்குன்னா இங்கே ஒரு ஜன்னல் ஓப்பன் பண்ணி போட்டிங்கன்னா ரெண்டு மூணு பாயிண்ட் கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைக்கும். அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வச்சு ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் ஜிஹார்ட்ஸ் வச்சு எல்லா இடத்துக்கும் வீட்டை சுற்றி ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஒன்று modem இருக்கிற இடத்துல கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இடம் கொஞ்சம் ஓப்பன் ஏரியாவாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் எந்த மோடமாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நான் இப்போ நான் அன்றைக்கி ஒரு modem வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா, இப்போ பாருங்க, இதுவுமே நெட்லிங்க் தான். அது தூசி தட்டி பார்த்தா தெரியும், இதுவுமே நெட்லிங்க் தான். நெட்லிங்க் modem எப்படின்னா, அதாவது ஃபால்ட் அதிகமாக வராது. மற்றபடி சைரோட்டாக்காக இருக்கட்டும், எந்த மோடமாக இருக்கட்டும், எந்த மோடமாக இருந்தாலுமே கவரேஜ் வந்து இப்படி தாங்க இருக்கும். கவரேஜ் வந்து இவ்வளோ தான். நார்மலாக கவரேஜ் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிஹெட்ஸ்ங்கிறது கவரேஜ் இவ்வளோ தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அதிக தூரங்கிறது எல்லா மோடமே கனெக்ட் ஆகி, இப்போ இது வரைக்கும் நான் பார்த்த மோடத்தில் அவ்வளோ பெரிய ரொம்ப தூரம்லாம் அப்படி கனெக்ட் ஆகாது. அப்படி தேவைப்பட்டுனா இங்கேருந்து அங்கே ஒரு எக்ஸ்டெண்டர் கொண்டு போகணும், அல்லது இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் கொண்டு போறீங்கன்னா அங்கே ஒரு மீடியா நோட்டு போட்டு அப்படி கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கிறதா யூஸ் பண்ண முடியும். நார்மல் மோடத்தோட ஃபங்க்ஷன் இப்படி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு புரியலாட்டிக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு இதை விட எப்படி தெளிவாக சொல்ல முடியுமோ கட்டாயம் சொல்லித்தரேன்.